உதகை அருகே பள்ளிக்கு வகுப்பறைகள் கட்டித்தரக் கோரி மாணவர்களும் பெற்றோர்களும் சாலை மறியலில் ஈடுபட்டனர். உதகை அருகே சோலாடாவில் உள்ள நடுநிலைப் பள்ளியில் கல்லட்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த 91 மாணவர்கள் படித்து வருகின்றனர். இந்நிலையில் பள்ளியில் போதிய வகுப்பறைகள் இல்லை என்றும் கூடுதல் கட்டடம் கட்டித்தரக் கோரியும் மாணவர்களும் பெற்றோர்களும் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் கல்லட்டி மலைச்சாலையில் 2 மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. கோட்டாட்சியர் மற்றும் கல்வித்துறை அதிகாரிகள் நடத்திய பேச்சுவார்த்தையில் விரைவில் கட்டடம் கட்டித்தரப்படும் என உறுதியளிக்கப்பட்டதால் மறியல் போராட்டம் கைவிடப்பட்டது.
என் குழந்தை கீர்த்தி 8ஆம் கிளாஸ் படிக்கிறாங்க. 92 குழந்தைங்க இருக்காங்க. அப்போ எந்த மீட்டிங், எஸ்எம்சி மீட்டிங், எத்தனை மீட்டிங் வச்சாலுமே எங்கள் கோரிக்கை ஒன்றே ஒன்று தான், எங்களுக்கு பில்டிங் மட்டும் நான் ஸ்ட்ராங்காக பண்ணி கொடுங்க அப்படின்ட்டு தான் எங்கள் கோரிக்கை.
5 வருஷமாக 2019வது வருஷத்துலேருந்து பிரச்சனை இருக்குதுங்க. 5 வருஷமாக மிஸ்ஸுங்களும் பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைன்னு சொல்லிட்டு எல்லாம் மேலே எடுத்து கொடுத்துட்டே தான் இருந்தாங்க. ஆனால் அதைப்படி எந்த கருத்துமே வரல. இடையில வந்துச்சு, நாங்கள் அது யாரோ ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இப்போ ஆர்டிஓ வந்து சரி உங்களுக்கு இந்த 2-3 மாதத்தில் சேங்ஷன் ஆயிரும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாப்புலங்க.
இதனிடையே வேலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை பொதுமக்களுடன் முற்றுகையிட்டு மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கணியம்பாடி, வேப்பம்பட்டு, அணைக்கட்டு, செதுவாலை, பொய்கை ஆகிய கிராமங்களில் வசிக்கும் இருளர் இன மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தினர். காவல் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகளின் பேச்சுவார்த்தைக்கு பின் போராட்டம் கைவிடப்பட்டது.